Vaanongum Markam வளமான மார்க்கம் தீனோரின் நெறி அல்லவா, திருநபிநாதர் வழி அல்லவா. வானோங்கும் மார்க்கம் வளமான மார்க்கம் தீனோரின் நெறி அல்லவா, திருநபிநாதர் வழி அல்லவா. எண்ணங்கள் தூய்மை எழிலோடு பொறுமை தியாகத்தின் விளைவல்லவா, நபியின் தியாகத்தின் விளைவல்லவா. வானோங்கும் மார்க்கம் வளமான மார்க்கம் தீனோரின் நெறி அல்லவா, திருநபிநாதர் வழி அல்லவா. இனம் ஒன்று குலம் ஒன்று இறை ஒன்று என்று கனிவோடு நபிநாதர் சொன்னார். இதை கனிவோடு நபிநாதர் சொன்னார். மறை ஒன்று நெறி ஒன்று காபாவும் ஒன்று அருளோடு நபிநாதர் சொன்னார். என்றும் அருளோடு நபிநாதர் சொன்னார். பொன்னான வாழ்வே கண்ணான ஒளியாய் புண்ணியம் ஒத்திடும் புகழ் மார்க்கம் தழைக்க. பொன்னான வாழ்வே கண்ணான ஒளியாய் புண்ணியம் ஒத்திடும் புகழ் மார்க்கம் தழைக்க. வானோங்கும் மார்க்கம் வளமான மார்க்கம் தீனோரின் நெறி அல்லவா, திருநபிநாதர் வழி அல்லவா. குலத்தாலும் இனத்தாலும் நிறத்தாலும் பெருமை கூடாது என்றே உரைத்தார். என்றும் கூடாது என்றே உரைத்தார். பணத்தாலும் பலத்தாலும் வளத்தாலும் மமதை கூடாது என்றே உரைத்தார். வாழ்வில் கூடாது என்றே உரைத்தார். சமத்துவம் ஓங்க சாந்தியும் வழங்க சர்தார் நபியின் சன்மார்க்கம் முழங்க. சமத்துவம் ஓங்க சாந்தியும் வழங்க சர்தார் நபியின் சன்மார்க்கம் முழங்க. வானோங்கும் மார்க்கம் வளமான மார்க்கம் தீனோரின் நெறி அல்லவா, திருநபிநாதர் வழி அல்லவா.
மனத்தாலும் திறத்தாலும் அறிவாலும் அகந்தை கொள்ளாதீர் என்றே உரைத்தார். அகந்தை கொள்ளாதீர் என்றே உரைத்தார். சொல்லாலும் செயலாலும் எழுத்தாலும் வெறியை தூண்டாதீர் என்றே உரைத்தார். வெறியை தூண்டாதீர் என்றே உரைத்தார். இளகிய மனமும் இனிய நல்மொழியும் மனிதனை புனிதனாய் மாற்றிடும் என்றார். இளகிய மனமும் இனிய நல்மொழியும் மனிதனை புனிதனாய் மாற்றிடும் என்றார். Vaanongum Markam வளமான மார்க்கம் தீனோரின் நெறி அல்லவா, திருநபிநாதர் வழி அல்லவா. எண்ணங்கள் தூய்மை எழிலோடு பொறுமை தியாகத்தின் விளைவல்லவா, நபியின் தியாகத்தின் விளைவல்லவா, நபியின் தியாகத்தின் விளைவல்லவா, நபியின் தியாகத்தின் விளைவல்லவா.